vijay தன்னுடைய அரசியல் பயணத்தை அதிகாரப்பூர்வமாக தொடங்கியிருக்கிறார். அவருடைய ரசிகர்களும் vijay மக்கள் இயக்க நிர்வாகிகளும் இந்த செய்தியை திருவிழா போல் கொண்டாடி வருகிறார்கள். vijay ஆரம்பிக்க போகும் கட்சிக்கு தமிழக முன்னேற்ற கழகம் என பெயர் குறிக்கப்பட்டு இருப்பதாக கடந்த சில தினங்களாகவே செய்திகள் வெளிவந்து கொண்டிருந்தன. தளபதி vijay இன்று தன்னுடைய கட்சியின் பெயரை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். தளபதியின் தலைமையின் கீழ் தமிழக வெற்றி கழகம் கட்சி நிறுவப்பட்டிருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் கட்சியின் தலைவர் vijay தன்னுடைய கட்சியை அறிமுகப்படுத்தியதோடு அவர் அரசியலுக்கு வருவதற்கான நோக்கத்தையும் தெளிவாக அறிக்கையில் சொல்லியிருக்கிறார். கட்சியின் பெயரையும் இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்தாகிவிட்டது. இனி மக்கள் மனதை வென்று வரும் 2026ஆம் ஆண்டு நடக்கவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவது மட்டும்தான் அடுத்த கட்ட குறிக்கோளாக vijayக்கு இருக்க போகிறது. vijay தன்னுடைய கட்சிக்கு எதற்காக தமிழக வெற்றி கழகம் என பெயர் வைத்திருக்கிறார் என்ற சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கிறது. தன்னுடைய கட்சி வெற்றியை நோக்கி பயணிப்பதற்காக அந்த பெயரை வைத்திருப்பதாக சொல்கிறார்கள். ஒரு சிலர் வி எழுத்து தன்னுடைய கட்சி பெயரில் இருக்க வேண்டும் என்பதற்காக அப்படி வைத்திருக்கிறார் என்று கூட சொல்கிறார்கள். தளபதி அந்த பெயரை வைப்பதற்கு உண்மையிலே வேறொரு சுவாரஸ்யமான சென்டிமெண்ட் காரணம் இருக்கிறது. கடந்த 1984ஆம் ஆண்டு இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கத்தில் விஜயகாந்த் நடித்த வெற்றி படத்தில் தான் நடிகர் vijay சினிமாவில் அறிமுகமானார். இப்போது வசூல் மன்னனாக தமிழ் சினிமாவில் கலக்குகிறார். கிட்டத்தட்ட 39 வருடங்கள் கழித்து அரசியல் கட்சியின் தலைவராக இருக்கும் போது தன்னுடைய முதல் படத்தின் பெயரை சென்டிமெண்டாக சேர்த்திருக்கிறார். நீண்ட காலமாக தமிழகத்தில் இரு பெரும் கட்சிகள் தான் தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தி வருகிறது. அதில் திமுகவை பொறுத்தவரையில் கலைஞர் கருணாநிதி, அவருக்கு அடுத்தபடியாக முதல்வர் மு.க. ஸ்டாலின், அவருக்கு அடுத்தபடியாக உதயநிதி என வாரிசுகள் அரசியலுக்கு வந்து கொண்டிருக்கின்றனர். அதனாலேயே குடும்ப அரசியல் என எதிர்கட்சிகளால் திமுக விமர்சிக்கப்பட்டதும் உண்டு. அதையடுத்து விஜயகாந்த், kamal என அடுத்தடுத்து நடிகர்கள் கட்சியை தொடங்கினார்கள். அதில் விஜயகாந்த் நம்மை விட்டு சென்ற நிலையில் கட்சி அவருடைய மனைவியின் பொறுப்பிற்கு வந்திருக்கிறது. அடுத்ததாக kamal கட்சியை ஆரம்பித்தாலும் பெரிய அளவில் கவனம் பெறவில்லை என்பதே நிதர்சனம். இந்த சூழலில் vijay ஆரம்பித்துள்ள கட்சி எந்த அளவுக்கு மற்ற கட்சிகளுக்கு போட்டியாக அமையும் என்ற விவாதம் தற்போது எழுந்துள்ளது.